Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவபுராண கதைகளில் இதுவும் ஒரு பகுதியாகும். வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். இந்த கதை சிவபுராண கதைகளில் ஒரு பகுதியாகும். இக்கதையை உள்ள பார்க்கலாம் பாங்க. இந்திரன் விருத்தாசுரனை அழித்து அதனால் உண்டான பிரம்மகத்தி தோஷத்தை சோமசுந்தரரின் அருளினால் நீங்க பெற்று சோமசுந்தரரின் ஆணைக்கிணங்க இந்திரலோகத்துக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பி வந்தான். இந்திரனின் தேவர்கள் அவனை வாகனமான வெள்ளை யானை ஐராவதம் உட்பட அனைவரும் அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். தேவர்களும் அனைவரும் இந்திரனுக்கு வாழ்த்துக்களையும் பொன்னாலாகிய பரிசுகளையும் வழங்கி தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. காசி மாநகரில் துர்வாசர் அப்படிங்கிற மாமுனிவர் வசித்து வந்தார். அவர் வந்து தன் பெயரால் லிங்க திருமேனியை நிறுவி அதனை தினந்தோறும் வழிபட்டு வந்தார். ஒரு நாள் துர்வாசர் வழிபாட்டில் மகிழ்ந்த சிவபெருமான் தன் திருமுடியில் இருந்த பொன்னிறம் மனவாசம் தாமரையை துர்வாசருக்கு கொடுத்தார். துர்வாசரும் அதனை மகிழ்ச்சியோட அந்த மலரை வாங்கிக்கிட்டார். பின்னர் அம்மலரை எடுத்துக்கிட்டு இந்திரனுக்கு பரிசளிக்கும் நோக்கில் தேவலோகத்தை விரைந்து சென்றார். அப்போது இந்திரன் வெள்ளை யானையான ஐராவதத்தின் மீது ஏறி தேவலோகத்தில் பவனி வந்து கொண்டிருந்தார். தேவ மகளிர்கள் அனைவரும் ஆடலுடன் பாட்டு சேர்த்து மகிழ்ச்சியுடன் இருந்தாங்க. அந்த இதில் இந்திரனும் முன்னாடி சென்று கொண்டிருந்தார். வெள்ளை யானையான ஐராவதம் தேவர்களின் தலைவனான இந்திரனை சுமந்து கொண்டு செல்வதை பெருமையாக எண்ணி ஆணவத்துடன் ஊர்வலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தது. துர்வாசர் தேவலோகத்தை அடைஞ்சார். தேவலோகத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை கண்டதும் துர்வாசர் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். இறைவனான சிவபெருமான் தனக்கு கொடுத்த மனமிக்க அந்த தாமரையை தன்னுடைய பரிசாக இந்திரனுக்கு துர்வாசர் கொடுத்தார். தேவர்களின் வாழ்ந்து மலையில் நனைத்திருந்த இந்திரன் தன்னிலை மறந்திருந்தான். ஒரு சிலருக்கு வெற்றி வந்துருச்சுன்னா அவங்களே அவங்கள மறந்துடுவாங்க. அது மாதிரி தேவர்களின் தலைவனான இந்திரனும் தேவர்களோட வாழ்த்து மலையில் இருந்ததுனால தன்னிலை மறைஞ்சிருந்தார். அதனால் துர்வாசர் அளித்த பரிசினை ரொம்ப அலட்சியப்படுத்தினார். வெள்ளை யானையின் மீது வச்சுட்டாரு. ஆணவம் நிறைந்திருந்த வெள்ளை யானை இந்திரன் வைத்த தாமரை மலரினை தனது துதிக்கையால் எடுத்து காலில் போட்டு மிதித்து நசுக்கியது. இந்நிகழ்ச்சியினை கண்ட துர்வாசர் முனிவர் கோபத்துக்கு பயங்கரம் வந்தது. என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல. நம்ம கொடுத்த மலரை போட்டு மிதிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டார். பின் அவர் இந்திரனை நோக்கி, இறைவனான சிவபெருமான் கருணை மிகுந்து மனமிகுந்த தாமரை மலரினை எனக்கு கொடுத்தாரு. சொக்கநாதரின் அருளினால் உனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்று புது பொலிவுடன் சொக்கநாதருக்கு நீ திரும்பி செய்தியை நான் அறிந்தேன். அதனால் இறைவனிடம் அருட்பிரசாதமான தாமரை மலரினை உனக்கு பரிசாக கொடுப்பதற்காக நான் இங்கு வந்தேன். ஆனால் நீ வந்து தன்னிலை மறந்து அம்மலரின் பெருமைகளை அறியாது உன் யானையிடம் தந்தாய். ஆகையால் உன் தலை எதிர்காலத்தில் பாண்டிய மன்னன் ஒருவனின் சக்கரப்படையால் சிதறிக்கப்படும் சிதறடிக்கப்படும். மேலும் அவர் வெள்ளை யானையை நோக்கி, இறைவனின் கருணையால் கிடைத்த மலரினை நீ அதனின் பெருமை தெரியாமல் அதனை காலால் நசுக்கியதால் உன் நான்கு கொம்புகளும் வெள்ளை நிறமும் நீங்கி பலமும் போய் கருமை கொண்ட காட்டு யானையாய் மாறுவாய் என்று இருவருக்குமே சாபம் கொடுத்துட்டாரு. துர்வாசர் சாபத்தை கேட்டதுமே இந்திரன் வந்து தன்னிலை மறந்து சுயநினைவுக்கு வந்தார். தன்னுடைய ஆணவ செயல்களால் மறுபடியும் சாபம் பெற நேர்ந்ததை எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டார். துர்வாசரை முனிவரே, தாங்கள் பரிசாக அளித்த மலரின் பயனை எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, நான் தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கும் எனது வெள்ளை யானைக்கும் கொடுத்த சாபத்தினை மாற்றி அருளுங்கள் என்று இந்திரன் வேண்டிக்கிட்டாரு. யானையும் துர்வாசரின் முன்பு மண்டியிட்டு அமர்ந்து அழுதது. அவர்களிடம், இறைவன் அருளினை மதியாது நடந்த உங்கள் செயல் குற்றமானது, அதற்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஆகையால் சாபத்தினை உங்களுக்கு மாற்றித் தருகிறேன். அதாவது உனக்கு தலையளவு கொடுத்த தண்டனை முடியளவாக மாறுபடும் அப்படின்ட்டு துர்வாசர் வந்து இந்திரனுக்கு சாபம் கொடுத்தாரு. ஆணவ சேர்க்கினை உடைய வெள்ளை யானை அறிவிழந்து காட்டு யானையாக நூறு ஆண்டுகள் கழித்து பின் வந்து இறைவனோட அருளால் மீண்டும் வெள்ளை யானையாக மாறு சக்தி உனக்கு உண்டு கூறி அவ்விடத்தை விட்டு துர்வாச முனிவர் சென்றுட்டாரு. முனிவரின் சாபத்தால் வெள்ளை யானை அறிவிழந்து கருமை நிறம் கொண்ட காட்டு யானையாக மாறி தேவலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு சென்று காட்டு யானையாக மாறி ஐராவதம் பூலோகத்தில் உள்ள காடுகளில் சுற்றித் திரிந்தது. நூறாவது ஆண்டின் இறுதியில் கடம்ப வனத்தில் புகுந்தது. கடம்ப வனத்தில் உள்ள பொற்றாமரை குளத்தினையும் சொக்கநாதரையும் கண்டு தான் யார் என்பதனை அறிந்து பொற்றாமரை குளத்தில் இறங்கி நீராடியது. உடனே காட்டு யானை வடிவம் நீங்கி மீண்டும் வெள்ளை யானையாக மாறியது. பின் பொற்றாமரை தீர்த்தத்தில் நீராடினை கொண்டு சொக்கநாதரை அபிஷேகம் செய்து பொற்றாமரையால் சொக்கநாதரை வழிபட்டது. வெள்ளை யானை வழிபாட்டில் மகிழ்ந்த சொக்கநாதர் வெள்ளை யானைக்கு காட்சி தந்தார். அவர் வெள்ளை யானையிடம், நீ இங்கே வந்த காரணம் என்ன, உனக்கு என்ன வர வேணும்னு கேளு அப்படின்னு கேட்டார். அதனை கேட்ட வெள்ளை யானை ஆவணத்தால் தான் சாபம் பெற்றதையும் தற்போது சொக்கநாதரோட அருளோட சாபம் நீங்க பெற்றதையும் அந்த ஆணவம் இல்லாமல் பணிந்து வணங்கியது. பின் வந்து அது இறைவனிடம், தங்களிடம் கூரையாக அமைந்திருக்கும் இவ்விமானத்தின் தாங்கும் எட்டு யானைகளோடு நானும் ஒன்பது யானையாகி இவ்விமானத்தை தாங்கி தங்களை பிரியாது இருக்க வேண்டும் என்று வேண்டியது. அதற்கு சொக்கநாதரும், இந்திரனும் என்னிடம் மிகுந்த அன்பு பூண்டவன், ஆதலால் அவனை நீ சுமப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தரும், அதனால் அவனை நீ சுமக்கணும் அப்படின்னு கூறி பல வருடங்களை அருளினார். பின்னர் வெள்ளை யானை சோமசுந்தரருக்கு மேல் திசையில் ஐராவத தீர்த்தத்தையும் ஐராவத சுரர் லிங்க திருமேனியையும் ஐராவத விநாயகர் பெருமானையும் உருவாக்கி வழிபட்டு வந்தது. இந்திரன் தனது வெள்ளை யானையின் சாபம் நீங்க பெற்றதை அறிஞ்சு அதனை அழைத்து வர தேவர்களை அனுப்பினான். அவர்களிடம் அந்த யானை வருவேன் என்று கூறி அவர்களை அனுப்பிவிட்டது. பின் சொக்கநாதருக்கு கீழ் திசையில் ஐராவத நல்லூர் என்ற ஊரினை உருவாக்கியும் அவ்வூரில் இந்திரேஸ்வரர் என்ற லிங்கத்தை உண்டாக்கியும் வழிபட்டு வந்துச்சு. இந்திரன் மீண்டும் தேவர்களை அனுப்பி ஐராவதத்தை அழைத்து வர சொல்கிறாரு. வெள்ளை யானையும் இந்திரனின் வேண்டுகோளை இறைவனிடம் வழிபட்டு விடைபெற்றது. இறைவன் வெள்ளை யானை உண்டாக்கிய ஐராவதேஸ்வரர் வழிபட்ட தீவினைகள் நீங்க பெறுவார் என்றும், இந்திரேஸ்வரர் வழிபட்ட இம்மையில் இல்லை எல்லா வளங்களையும் பெற்று மறுமையில் இந்திர பதவி பெற்று இறுதியில் வீடு பெற்றினை பெறுவர் என்றும் வரம் கொடுத்து ஐராவதம் யானைக்கு விடை கொடுத்தாரு. ஐராவதம் இந்திரலோகம் சென்று தனது கடமையை ஆற்றல் தொடங்குச்சு. இத்திருவிளையாடல் மூலமாக நம்ம என்ன அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, உயர்ந்த பதவிகளில் இருக்கிறவங்க தன்னிலை மறந்து ஆணவ செயல்களில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டோம்னா அவர்களுக்குண்டான தண்டனையானது வந்தே தீரும். தான் செய்த தவறை உணர்ந்த ஐராவதேஸ்வரர் என்றும் இந்திரேஸ்வரர் சரணடைந்தால் இறைவன் அவர்களுக்கு நன்மை புரிந்து அருளுவார் அப்படிங்கிறத இந்த களமாக உணர்ந்துக்கிட்டோம். ஐராவதேஸ்வரர் மற்றும் இந்திரேஸ்வரர் ஆகிய இரண்டு லிங்கங்களை இந்த உலகிற்கு இந்த கதை மூலமாக காட்டினார் சிவபெருமான். இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.